ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க டைரக்ட் மெத்தடில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா Smallcap அவங்க சூஸ் பண்ணலாமா சார்?
ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் risk is still there. Smallcap mutual ஃபண்டில் போடுறது நல்லது.
ஓகே.
நல்லது இந்த சென்ஸ் அதுக்குமே வந்து குறைஞ்சது five six years and above இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியும். சில ஃபண்ட்ஸ் வந்து குவான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்ல இருந்து தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து இந்த ரேஞ்ச் ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டில் ஒரு forty percent and above returns காமிக்கிறாங்க. ஏன்னா
அப்போ நீங்கள் பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் பார்த்து பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ரிட்டர்ன்ஸை ஏன் ரெஃபர் பண்ணணும்னு சொல்கிறீங்க சார்?
எல்லா வீடியோஸ் பார்த்து கன்ஃபியூஷன் தான் ஆகும். ஸோ ஒரு சிம்பிள் லாஜிக் வந்து இப்போ எந்த பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்கன்னா டாப் த்ரீ பேங்க்ஸில் ஓப்பன் பண்ணிக்கோங்க, எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ சொல்லுவோம்.
ம்
அதே மாதிரி இதே ஃபண்ட் ஹவுஸும் எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ. ஸோ என்னதான் ஒரு பெரிய கம்பெனி ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அதே ரிட்டர்ன்ஸ் அடுத்த டென் இயர்ஸ் எதிர்பார்க்க முடியாது, ஸ்மாலாக இருந்தாலும் மிட் கேப் இருந்தாலும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
மார்க்கெட் வந்து செப்டம்பருக்கு அப்புறமா ஒரு டவுன் ட்ரெண்டை ஃபேஸ் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் அப் ட்ரெண்டில் இருக்கிறத பார்க்குறோம். இந்த சுச்சுவேஷனில் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எப்படி இருக்குது? குறிப்பாக நிஃப்டி இண்டஸ்ட்ரீஸ், அதாவது small cap, mid cap, large cap, இதோட வேல்யூவேஷன்லாம் எப்படி இருக்குது சார்?
வேல்யூவேஷன் வைஸ் பெரிய சேஞ்ச் இல்லை. ஸ்மால் அண்ட் மிட் cap ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, இங்கேருந்து வெளியில் வாங்க அப்படின்லாம் நிறைய டாக்ஸ் இருந்தது.
Okay
ஸோ அதே தான். பட் என்ன ஸ்டாக்ஸ் கொஞ்சம் கரெக்ஷனாக இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் பட் ஸ்டில் ஏர்னிங்ஸ் வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணல.
okay
overall Nifty பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்னு எடுத்துக்கிட்டோம்னா மியூட்டட் தான், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஏர்னிங்ஸ் பிக்கப் வந்து இன்னும் தெரியல. அந்த கம்பெனிஸே வந்து போக போக நல்லா ஆகலாம், இப்போதைக்கு we are seeing positive results அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
okay
small and mid cap பொறுத்த வரைக்கும் ஏர்னிங் சப்போர்ட் வந்து இன்னும் இன்னும் க்ரோ ஆகிறதுக்கு maybe one or two quarters ஆகலாம் அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. என்டர் ஆகலாமான்னு கேட்டிங்கன்னா ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக doubt. Small small and mid கேப்பில் ரிஸ்க் is still there. நீங்கள் எம்எஃப்ல போகிறீங்கன்னா லாங் டேர்ம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே எஸ்ஐபி போட போகிறீங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ நம்ம இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்மால் கேப்ல ரிஸ்க் இருந்தாலும் கூட லாங் டேர்முக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க டைரக்ட் மெத்தடில் அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா Smallcap அவங்க சூஸ் பண்ணலாமா சார்?
Smallcap mutual ஃபண்டில் போடுறது நல்லது.
ஓகே.
நல்லது இந்த சென்ஸ் அதுக்குமே வந்து குறைஞ்சது five six years and above இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியும். இப்போவுமே நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப்போட லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் வந்து செவன்டீன் எயிட்டீன் பர்சன்ட் இருக்குது. ஸோ which says long டேர்மில் கண்டிப்பாக இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்து டுவெண்ட்டிக்கு மேலே இருந்து கரெக்ஷன் ஆகி இவ்வளோ வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் ஒரு எயிட் டு டென் இயர்ஸ் இருந்தீங்கன்னா பெரிய ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும் மற்ற அசட் கிளாஸஸோட, அது கண்டிப்பாக சாத்தியம். ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இண்டிவிஜுவல் டைரக்ட் ஸ்டாக் பண்ணுறீங்கன்னா ரிஸ்க் என்னன்னா லிக்விடிட்டி. என்னால் எக்ஸிட் ஆக முடியுமானா அந்த குறிப்பிட்ட டைம்லலாம் பேர் தெரியாத கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆக முடியாது. நம்ம வந்து கவர்மெண்ட் நியூஸ் வந்திருக்குன்னு என்ட்ராயிருப்போம், இல்லைனா யாரோ சொன்னாங்கன்னு என்ட்ராயிருப்போம், இல்லை யாரோ புரோக்கர் கிட்ட வந்து நம்ம ஸ்டாக் டிப் ஐடியாஸ் வாங்கி பண்ணியிருப்போம், இல்லை ஏதோ டெலிகிராம் குரூப்லேருந்து வந்திருப்போம், இல்லை எங்கேயாவது யூடியூப்பில் எங்கேயாவது பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது கொஞ்சம் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக ஏறி இருக்குன்னு என்ட்ராயிருப்போம். அப்போ நம்ம வாங்கிடலாம், பட் விற்கும் போது விற்க முடியாது. ஏன்னா வாங்குறதுக்கு ஆளே இருக்காது. நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க, செல் போட்டாலும் விற்காது. இதுதான் லிக்விடிட்டி இஷ்யூ. வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும். இன்னொன்று, இந்த Smallcap ஸ்டாக்ல இருக்க பெரிய பிரச்சனை, வளர்ந்து வர கம்பெனி அவங்க வந்து ப்ராஃபிட் இருக்கிற இடத்துல வந்து கரெக்டாக அந்த கம்பெனியில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா மிட் மிட் கேப்பாக மாறும், லார்ஜ் கேப்பாக அடுத்தடுத்த லெவலுக்கு குரோ ஆகும். பட் அதுவே வந்து ஒரு ஐடி கம்பெனி ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு ஃபார்மா கம்பெனி சம்மந்தமே இல்லாமல் ஒரு கன்சியூமர் பிஸ்னஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அன்வான்ட் பிஸ்னஸ். அப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் அந்த கம்பெனி வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கான ஒரு red flag. So related business create பண்ணுறாங்கன்னா தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
Okay
ஒரு ஆட்டோ ஆன்சிலரி கம்பெனி வந்து ஒரு ஒரு நல்ல லெவலில் ஸ்கேல் பண்ணிட்டு, மதர்சன் சுமி மாதிரி கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆன்சிலரி ஒரு லெவலுக்கு போயிட்டோம், இதுக்கு அடுத்து பெரிய, ஏன்னா பெரிய companies across Europe and U S பண்ணிட்டு இருக்காங்க சப்ளைஸ். இதுக்கு அடுத்து ஏரோஸ்பேஸ்க்கு மூவ் ஆகலான்னு பிரிக்கிறாங்க, ஹெல்த் கேர் மூவ் ஆகலான்னு பிரிக்க புது டிவிஷன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. இது புரிஞ்சுக்க முடியும். பட் ஆனால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற கம்பெனி எடுத்தோடனே ரியல் எஸ்டேட் போகிறாங்க ஐடியிலேருந்து அப்படின்னா it's a red flag. So கண்டிப்பாக ப்ராப்ளம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
okay
இது வந்து இன்னொன்று அனலிஸ்ட் கவரேஜ் இருக்காது. லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கம்பெனியை பற்றி நம்ம மணி கண்ட்ரோல்லையோ அதில் ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்ணிட்டு வரும்போது கீழே வந்து லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ் எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோட்டக் மாதிரியான கோட்டக் செக்யூரிட்டிஸ், ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் இவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்டாக் ஏறும் ஏறாது, இல்லை இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்ற நியூஸ் ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருப்பாங்க.
okay
அப்போ நம்மளால நம் நமக்கு டைம் இல்லாட்டியும் இதை பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். பட் ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து ப்ராமினெண்ட்டாக இருந்தாலுமே ரொம்ப ரேர், கிடைக்கவே கிடைக்காது. இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து காமனாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த கம்பெனி நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி என்ன என்ன பண்ணுறாங்க, கேபிட்டல் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நேரில் விசிட் பண்ணி அனலைஸ் பண்ணி பண்ண முடியும்.
okay
அப்போ தான் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரால் ஒரு கான்ஃபிடென்ட்டோட பண்ண முடியும். கேட்குற இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு பண்ணீங்கன்னா ஸ்மால் கேப்பில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகம்.
Small cap funds and stocks ரெண்டுத்தையுமே நம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபண்ட்ஸ் பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் சார். Smallcap ஃபண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் நிறைய Smallcap ஃபண்ட்ஸ் இருக்கும். Smallcap ஃபண்ட்ஸை ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணும்போது அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும்?
லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கான ரிட்டர்ன்ஸு, அதுக்கப்புறமா அதுக்கு முன்னே அந்த பீட்டான்னு சொல்லுவாங்க, ஒன் அண்ட் அபோவ் இருந்ததுன்னா வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும், ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்
மார்க்கெட் குறையும் போது நல்லா குறையும், ஏறும் போது நல்லா ஏறும். அந்த பீட்டா வந்து one and less than one இருந்ததுன்னா சேஃப், ரொம்ப பெரிய சேஞ்சஸ் தெரியாது.
ஓகே
ஆனால் அதே மாதிரி எவ்வளோ ஸ்டாக்ஸ் உள்ளே வச்சுருக்காங்க, மிட் வெறும் Smallcap மட்டுமே வச்சுருக்காங்களா, இல்லை மிட் கேப் கொஞ்சம் large cap as per SEBI வச்சுக்க முடியும் அந்த மாதிரி வச்சுருக்காங்களா, ஃபண்ட் மேனேஜரோட ட்ராக் ரெக்கார்டு எவ்வளோ வருஷமாக இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு. சில ஃபண்ட்ஸ் வந்து குவான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்ல இருந்து தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து இந்த ரேஞ்ச் ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டில் ஒரு forty percent and above returns காமிக்கிறாங்க. ஏன்னா அந்த டைம்லலாம் அக்ரெசிவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு, மொமெண்டம் பேஸ்ட் இன்வெஸ்டிங் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்த ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்களுக்கு நல்லா காமிக்கும்.
Okay
But last one year minus five பர்சன்ட்டோ ஏதோ சம்திங் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ். ஸோ மக்கள் வந்து பேனிக் ஆகுறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு டென் இயர்ஸாக இருக்க ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா நிப்பான் இந்தியா இன்னமும் பாசிட்டிவாக தான் இருக்குது. But last one year two year பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு ஃபண்ட் எடுத்தாலும் லாங் டேர்ம் நீங்கள் பார்த்துட்டு ஃபைவ் இயர்ஸ் அண்ட் அபோவ் பார்த்துட்டு ஸ்மால் கேப் பொறுத்த வரைக்கும் பீட்டா மா beta value as well as நீங்களும் லாங் டேர்ம் இருக்கணும்.
Okay
ஏன்னா எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாக்ஸ் மாற்றுவாங்க, இன்க்ரீ சேர்னிங் சொல்லுவோம், உள்ளே போட்டு வெளியில் எடுக்கிறது, திருப்பி இன்னொரு ஸ்டாக் ரீப்ளேஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நடக்கும். And small cap as stock வளர்ந்தாதான் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் வளரும். இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு cycle four five years once ஒரு எக்கனாமிக் சைக்கிள் டவுன் டர்ன் போய் திருப்பி ஏறும். அந்த இதனால தான் நிறைய பேர் எடுத்தோடனே லார்ஜ் கேப் போங்கன்னு சொல்கிறது. ஏன்னா ஒரு ஸ்டெடியாக க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்கும், பெரிய டிப் இருக்காது, கொஞ்சம் குறையும் திருப்பி ஏறிடும்.
okay
ஏன்னா லார்ஜ் கேப் கம்பெனிஸால் ஏர்னிங்ஸ் க்ரோத்தை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும், எம்ப்ளாயிஸை உடனே வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஒரு டிஸ்ட்ரப்ஷன் வந்தாலும் அவங்களால புது ச புது ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ண முடியும். பட் இதுவே ஒரு ஸ்மால் கேப்பாக இருந்தால் ஃபினான்ஷியல் ரிசோர்ஸ் இருக்காது, பணம் இருக்காது. பணம் இல்லாதப்போ கடன் கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்காது. ஏன்னா அவங்கள நம்பி யார் கடன் கொடுப்பா? ஏன்னா ஒரு தௌசண்ட் க்ரோஸ் கம்பெனி நம்பி எவ்வளோ கடன் திருப்பி கொடுக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்ஸ் பார்த்துட்டு லிக்விடிட்டி நீங்கள் சரி நீங்கள் போட்டு ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து ஒரு மார்க்கெட் கோவிட் மாதிரி சுச்சுவேஷன் குறையுதுன்னும் போது பேனிக் ஆகாமல் வெயிட் பண்ணணும். எல்லாருமே போய் ரிடீம் பண்ண போனீங்கன்னா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஃபண்ட் ஹவுஸால் எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்தா நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் பிரச்சனை. ஸோ ஸ்மால் கேப் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது சிக்ஸ் செவன் இயர்ஸ் இருக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட வரணும். வந்த பிறகு ட்ராக் ரெக்கார்ட் லாஸ்ட் ஒரு ஃபைவ் ப்ளஸ் இயர் என்ன ஃபண்ட்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஃபண்ட் மேனேஜர் வந்து எவ்வளோ வருஷமாக இருக்கார், ட்ராக் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சில ஃபேக்டர்ஸ் பார்த்துட்டு நீங்கள் லாங் டேர்ம். அதே மாதிரி டாப் ஃபைவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனிஸை ப்ரிஃபர் பண்ணலாம்.
okay
உங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னும் போது அதில் ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் விட சிம்பிள் விஷயம் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்குது.
ம்
So top two fifty two small கேப்பில் டாப் டூ ஃபிஃப்டி கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஸோ இரநூத்தம்பது கம்பெனி போது நல்லா diversified as well as small cap as such அந்த ஃபால் வந்து ஏறினாலும் ஃபண்டும் குறைஞ்சி ஏறும். ஸோ நீங்கள் பயப்படாமல் அந்த சைக்கிள் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஒரு டென் ப்ளஸ் இயர் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்தீங்கன்னா தாராளமாக நல்ல ரிட்டர்ன்ஸ் இதில் பார்க்கலாம்.
ஓகே. யூஸ்வலாகவே பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் பண்ணாதீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பாஸ்ட்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோ அதே மாதிரி கண்டினியூ ஆகாதுன்னு சொ சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் பார்த்து பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ரிட்டர்ன்ஸை ஏன் ரெஃபர் பண்ணணும்னு சொல்கிறீங்க சார்?
ஒரு நமக்கு டேட்டா தெரியும் இல்லையா?
ஓகே.
அதாவது இதே ரிட்டர்ன்ஸ் வரும்னு நான் சொல்லலை. ஒரு டென் இயர்ஸ் நீங்கள் ஒரு ஃபண்ட் இருக்குது அப்படின்னதுக்கும் ஒரு டூ இயர்ஸ் லான்ச் பண்ண ஃபண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
லாஸ்ட் டூ இயர்ஸில் மார்க்கெட் பெரிய வொலட்டாலிட்டி சந்திக்கல, சைக்கிள் பார்க்கல. பட் லாஸ்ட் டென் இயர்ஸில் மினிமம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீனில் demonetisation as well as G S T implementation market ஒரு ஃபால் இருந்தது, சைனா ஸ்லோ டவுன் நடந்துச்சு. டூ தௌசண்ட் லெவன் டுவெல் தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா குளோபல் ஸ்லோ டவுன் இருந்தது, அதுக்கப்புறமா தான் ரேலி ஆரம்பிச்சது. செவன்டீன் எயிட்டீன்லேயும் ஒரு குட்டி ஸ்லோ டவுன் மாதிரி ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்ததுனால இருந்தது. கோவிட் ஒரு ஸ்லோ டவுன் இருந்தது, பெரிய ஃபால் இருந்தது. இதெல்லாம் சந்திச்ச பிறகும் ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு ஒரு ஐடியா. புது இடத்துல போய் புது வீடு வாங்குறதுக்கும் அந்த இடத்துல வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஸ்கூல்ஸ் வரப்போதா, காலேஜ் வரப்போதா, பக்கத்தில் நியர்பை பஸ் எங்கே இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, ஆட்டோஸ்லாம் வருமா, கால் டாக்ஸிஸ் எப்படிலாம் வருமா, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் பார்த்துட்டு தான் ஒரு இடம் வாங்குறதோ ஃப்ளாட்டுக்கு போகிறதோ பார்ப்போம். அதே மாதிரி ஒரு ஃபண்டு போகும்போது லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இன்னொன்று நீங்கள் கேட்ட கேள்வி முக்கியமானது என்னென்னா, போன ஃபைவ் இயர்ஸ் எனக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்துருச்சு, அடுத்த ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃபண்டு வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஓகே
இது வந்து நம்ம பாஸ்ட்டை பார்த்துட்டு இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இதே மாதிரி வரலாம். பட் Smallcap index என்ன ரிட்டர்ன்ஸோ fifteen to eighteen percent returns வந்திருக்குன்னா உங்களுக்கு அதே எக்ஸ்பெக்டேஷன் தான் வச்சுக்கணும்.
ஓகே
ஏன்னா எப்போவுமே பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணணும்னு எதிர்பார்க்க முடியாது. பட் இந்தியாவில் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வந்து இன்னும் ஸ்டில் பெஞ்ச் மார்க் பீட் பண்ணுது. அந்த பர்ஸ்பெக்டிவ்ல உங்களுக்கு நீங்கள் ஓகே எயிட்டீன்னா at least eighteen to twenty percent வந்ததுன்னா it's a very good return.
Okay
அதுக்கு மேலே வர்றது எல்லாமே வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் ரிட்டர்ன் சொல்லுவேன் Smallcap பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி டாப் ஃபைவ் ஃபண்ட்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. ஸோ டாப் ஃபைவ் ஃபண்ட்ஸை நம்ம சூஸ் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா? ஏன்னா கொஞ்சம் பாட்டமில் இருக்கிற ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணும்போது அதில் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் இன்னும் ரிட்டர்ன்ஸ் நிறைய தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கும்ல சார். ஸோ டாப் ஃபைவ் ஃபண்ட்ஸை ஏன் சூஸ் பண்ணலாம்?
ஏன்னா நீங்கள் கேட்டது வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் எப்படி பண்ணலான்னு.
ம்
ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து டைம் கிடையாது, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அனலைஸ் பண்ண முடியாது.
ஓகே
இன்னொன்று நம்மளே நிறைய videos S I P, mutual fund, small cap, mid கேப்னு பேசிகிட்டு இருக்கோம். எல்லா வீடியோஸ் பார்த்து கன்ஃபியூஷன் தான் ஆகும். ஸோ ஒரு சிம்பிள் லாஜிக் வந்து இப்போ எந்த பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்கன்னா டாப் த்ரீ பேங்க்ஸில் ஓப்பன் பண்ணிக்கோங்க, எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ சொல்லுவோம்.
ம்
அதே மாதிரி இதே ஃபண்ட் ஹவுஸும் எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இருக்குது. உங்களுக்கு டைம் இருக்குது, அனலைஸ் பண்ண முடியும்னா என்ன எத்தனை Smallcap mutual funds இருக்குது, அதில் எது பெஸ்ட் பர்ஃபார்மிங் பார்க்கலாம். இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி ஃபண்டு பர்ஃபார்மன்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ஓகே
இப்போ குவான்ட்டு சொன்னோம், பட் லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டாடா Smallcap வந்து close to thirty six percent கொடுத்துருக்கு. ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி ஹெச்எஸ்பிசி Smallcap மேலே வந்திருக்கலாம், அடுத்து ஹெச்டிஎஃப்சி Smallcap மேலே வரலாம். ஸோ இந்த இந்த டாப் த்ரீ டாப் ஃபைவ்ன்ற பொசிஷனும் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே
நான் மீன் பண்ணுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச காமன் நேம்ஸ் எஸ்பிஐயாக இருக்கட்டும், ஹெச்டிஎஃப்சி, எஸ்பிஐ, இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் ஃபண்ட் ஹவுசஸ் வந்து காமனான ப்ராமினெண்ட்டான நேமு பல வருஷங்களாக இருக்குது. நைன்டீஸ்லேருந்து இந்த ஃபண்ட் ஹவுசஸ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஒரு எஸ்பிஐனா ஒரு நம்பிக்கை இருக்கோ அந்த மாதிரி இதுலேயும் ஃபண்ட் ஹவுஸ்லேயும் இது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக நான் நிறைய இருக்குது, நாற்பத்தேழு கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண முடியாது. சில பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து புது கம்பெனி ரெஃபர் பண்ணால் சரி ஓகேன்னு போட்டுருவீங்க, யோசிக்க மாட்டோம்.
ம் ம்
சில பெரிய ஃபண்ட் ஹவுசஸ்லாம் பார்த்து பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பித்த ஃபண்ட்ஸ் வந்து based on discussion with the fund manager அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு கிடைக்குமா?
ஓகே
இப்போ நிறைய புதுசாக லாஸ்ட் டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபண்ட் ஹவுஸ் வந்திருக்கு. பைப் லைன்லேயும் நிறைய லான்ச் பண்ண ரெடியாக இருக்காங்க புது fund house, A M C asset management company ஆரம்பிக்க.
ம் ஓகே
ஸோ எல்லாமே வந்து இருக்கிற அதே ஸ்மால் லார்ஜு மிட்டு ஸ்மாலில் தான் கேட்டகரி ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ் குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரிட்டர்ன்ஸ்க்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது. ஸோ இப்போ நான் நான் சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க சில பேர். நீங்கள் சொன்னீங்கன்னா ஆஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இது இந்த ஃபண்ட் மேனேஜர் கிட்ட பேசியிருக்கேன், இந்த நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் இது நல்ல ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எக்ஸ்ட்ரா இன்புட் கொடுப்போம்.
ஓகே
அந்த மாதிரி இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குமா ஒரு நார்மல் ரீட்டைல் இன்வெஸ்டருக்குன்னா பெரிய டவுட். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல காமனாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃபண்ட் ஹவுஸ் எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி அப்படின்னு மீன் பண்ணுது. உங்களுக்கு டைம் இருக்குது, அனலைஸ் பண்ணுவீங்கன்னா டேக் டைம், எதில் வேணால் பண்ணலாம்.
இப்போ நான் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு பர்டிகுலர் ஏஎம்சியோட Smallcap ஃபண்டில் இன்வெஸ்ட்டும் பண்ணிட்டேன். தொடர்ந்து என்னோட எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாமா, இல்லை ஏதாவது ஒரு டைம்ல அதை நான் ரிவ்யூ பண்ணி இல்லை வேற ஏஎம்சிக்கு நம்ம மாற்றணும், இதுக்கு மேலே இதில் கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ரிவ்யூ பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணணும் சார்?
அகெயின் இப்போ நீங்கள் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் போட்டுட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு twenty five percent say twenty percent returns இருக்குது. அதை வந்து பியர் கம்பேரிசன் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ சே ஒரு டாட்டாவில் போட்டிருக்கீங்க அப்படின்னா பியர் கம்பேரிசன் வந்து அந்த மணி கண்ட்ரோலில் போய் இந்த ஃபண்ட் எடுத்துகிட்டு பியர் கம்பேரிசன் கீழே ஆப்ஷன் வரும்.
ம்
அதில் சர்ச் பண்ணும்போது say S B I, Nippon India small cap இதெல்லாம் காமிக்குது அப்படின்னு நம்ம ஐசிஐசிஐ காமிக்குது அப்படின்னா அந்த மூணும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் கம் ரிட்டர்ன்ஸ் கம்பேரிசன் இருக்குது, அதை தாண்டி பீட்டா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஷார்ப் ரேஷியோ இதெல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு. சில பேர் வந்து டாப் ஃபைவ்ல இருப்பாங்க, பட் டாப் த்ரீல வரமாட்டாங்க.
ம்
ஸோ ஃபால் ஆனாலும் பெரிய ஃபால் இருக்காது, இப்போ பெருசாக மேலே போனாலும் பெரிய பெருசாக ரிட்டர்ன்ஸ் தராது, ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ஓகே
ஸோ ஒரு இன்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக எனக்கு ரிஸ்க் பெரிய ரிஸ்க் வேணாம், பட் ஆனால் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும்னா அந்த மாதிரி ஃபண்ட் ஹவுஸ் சூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து நான் ரிஸ்க் எடுக்கிறேன், என்னால் ஒரு தேர்ட்டிஸில் ஆரம்பிக்கிறாங்கன்னா தாராளமாக ரிஸ்க் எடுக்க முடியும். அவங்க வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஃபண்ட்ஸில் போடலாம். மார்க்கெட் பீக்கில் போகும்போது அதை பார்த்துட்டு in case if needed book பண்ணலாம். பட் என்ன கேட்டால் சேர்னிங்ன்றது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணுறதை விட உங்கள் ஃபினான்ஷியல் கோல் ஃபிஃப்டீன் இயர்ஸில் வருதா, நீங்கள் ஒரு Smallcap ஸ்டிக் பண்ணிவிட்டு அந்த டாப் பாட்டம் எல்லாமே வரும், கவர் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ பாட்டம் வரும்போது அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து இன்னும் அந்த என்ஏவி பேஸ் பண்ணி நிறைய யூனிட்ஸ் பை பண்ணுவீங்க. ஏறும்போது இன்னும் அதிக ரிட்டர்ன்ஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸில் அந்த சைக்கிள் எல்லா சைக்கிளும் பார்த்துட்டு once in a year review பண்ணும்போது ரிட்டர்ன்ஸும் வந்து ஆன் பார் கிட்டத்தட்ட இருக்குது, பெஞ்ச் மார்க்கை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். அண்ட் டைம் டு டைம் அந்த ஃபண்ட் ஹவுஸை மீட் பண்ணி ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கிட்ட பேசும்போது அவங்களும் இன்புட்ஸ் தருவாங்க, ஏன் இந்த ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ரீடீம் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் long term capital gains pay பண்ணணும், அந்த பணத்தை புக் பண்ணி எஸ்பிஐலேருந்து நிப்பான் இண்டியா மூவ் பண்ணுறீங்கன்னா அங்கே நீங்கள் போகிற டைம் லைனில் வந்து ஒரு டவுன்ஃபால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரும்.
ஓகே
ஸோ பட் இங்கே இருக்கிற எஸ்பிஐயில் இருக்கீங்க இல்லைனா ஹெச்டிஎஃப்சி ஆரம்பிக்கிறீங்க, டவுன் வரும்போது அதிக யூனிட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுது, அப்போ அந்த ஃபண்ட் மேனேஜர் டேரெக்டாக நம்மளால் இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. அந்த ஃபண்ட் ஹவுஸ் போய் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இல்லை ஆஃபீஸில் யார் இருக்காங்கன்னு இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா they can share more information.
Okay
அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெசிஷன் எடுக்க முடியும்னா நீங்கள் ஒரு retail do it yourself இன்வெஸ்டர்னா இவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா அனலைஸ் பண்ண முடியும். வெறும் டேட்டா பார்த்துட்டு பண்ணும்போது நமக்கு டே டிசைட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா மார்க்கெட் இது நெகட்டிவ் ஆயிடுச்சு, ரிட்டர்ன்ஸ் கம்மி, பட் what steps அந்த ஃபண்ட் ஹவுஸ் எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம என்கொயர் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம எடுக்கிறது. இல்லைன்னா லாஸ் புக் பண்ணிவிட்டு எடுத்து இன்னொன்றுத்தில் போடும்போது அதுவும் லாஸ் ஆகாதுன்றது சட்டம் கிடையாது.
ஓகே.
அது it can also fall down. இல்லை அங்கேருந்து நெகட்டிவ் ட்ரெண்ட் கூட இன்னொரு ஃபியூ மந்த்ஸ் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா ஓவரால் மார்க்கெட்டே நெகட்டிவாக இருக்கலாம். ஸோ அந்த ஓவரால் மார்க்கெட் கண்டிஷன் என்ன, அந்த ஃபண்ட் ஹவுஸோட கண்டிஷன் என்ன, அவங்க ஏதோ எடுத்த டிசிஷன் தப்பாயிருச்சா, இல்லை ஸ்டிக் பண்ணலாமா, இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க அப்படின்னா அதை தூக்கி வேறு ஃபண்ட் ஹவுஸில் போடலாம்.
இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பேசின மாதிரி இன்னொரு பக்கம் ஸ்டாக்ஸ், ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை பிக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம கவனிச்சு அந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணணும் சார்?
மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அப்புறம் volume, number of shares shares எவ்வளோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இருக்குது, அப்புறம் லிக்விடிட்டி, அந்த எவ்வளோ அமௌண்ட் வந்து குயிக்காக ஒரு நாளில் ட்ரேட் ஆகுது.
ஓகே.
நம்பர்ஸ் வந்து ஒரு ஃபியூ தௌசண்ட்ஸ் இல்லைனா ஒரு ஃபியூ லேக்ஸ் தான் இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் அவங்க இருக்கிற பிஸ்னஸ் வந்து வெரி நிஷ், ரொம்ப நிஷ்ஷாக இருக்கா, சீசனலாக இருக்கா.
ம்
அந்த ரயில்வேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜான் ஃபெப் மார்ச் வந்து நல்லா பிக்கப் ஆகும். அப்புறம் second half of the year நல்லா அப்படியே ஒரு குறைஞ்சிட்டே வரும், ப்ராஃபிட் புக்கிங் அப்படியே குறைஞ்சிட்டே வரும். திருப்பி டிசம்பர் ஜானில் பிக்கப் ஆகும். இல்லை என்னைக்காவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வருது, பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்குதுன்னா பிக்கப் ஆகும். ஸோ இந்த மாதிரி சீசனல் பிஸ்னஸ் இல்லாமல் லாங் டேர்ம் பிஸ்னஸ் இருக்கா, அண்ட் இது வந்து யார் கவரேஜ் பண்ணுறா, திடீர்னு ஷேர்ஸ் பிக்கப் ஆகுதுன்னா உண்மையிலே நம்பர்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுதா.
ம்
சில சமயம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லேண்டை விற்றுருப்பாங்க, இல்லைனா ஏதோ ஒரு ப்ராஃபிட், ஒன் டைம் ப்ராஃபிட் வந்திருக்கும். அதை பேஸ் பண்ணி அந்த ஷேர்ஸ் வந்து பயங்கரமாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து உடனே ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வரது நல்ல ஆப்ஷன். ஏன்னா அது அங்கேயே சஸ்டெயின் ஆகாது, மார்க்கெட் ரேலியில் ரேலி ஆகும். ஸோ அதுக்கப்புறமா அங்கேயே நிற்குமானா தெரியாது.
ம்
ஸோ என்னதான் ஒரு பெரிய கம்பெனி ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அதே ரிட்டர்ன்ஸ் அடுத்த டென் இயர்ஸ் எதிர்பார்க்க முடியாது, ஸ்மாலாக இருந்தாலும் மிட் கேப் இருந்தாலும். ஸோ ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக அந்த ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். Every quarter results, maybe every week வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு ப்ரோப் பண்ணிகிட்டே இருக்கணும், ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வருதா. அதே மாதிரி குவார்டர் ரிசல்ட்ஸ் வரும்போது அந்த கம்பெனி விசிட் பண்ணுறது, இல்லைனா ஆனுவல் ரிசல்ட் வரும்போது அந்த கம்பெனி விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க சரியான டைரெக்ஷனில் போகிறாங்கன்னு தெரியும். ஏதாவது அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ஓகே.
இதெல்லாம் தெரியறதுக்கு டைம் இருக்குது, அனலைஸ் பண்ண முடியும்னா ஸ்மால் கேப் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், டைரக்ட் ஸ்மால் கேப்.
ஸ்மால் கேப் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸையும் தாண்டி மார்க்கெட் வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இந்த ஸ்மால் கேப்பில் தான் இம்பாக்ட் ஆகுது. இதுக்கு என்ன ரீசன் சார்?
ஏன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்க.
ஓகே.
இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல், அதாவது ஃபாரின் ஃபாரினில் இருக்கவங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னால் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ், அப்புறமா அந்த இபிஎஃப்ஓ அந்த மாதிரியான இன்சூ யூலிப் மாதிரியான பெரிய யூலிப்பில் இன்சூரன்ஸ் எல்லா கம்பெனி பணமும் அந்த ஸ்மால் கேப்பில் வருது.
ம்
அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதிகம். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்ததுன்னா ஷேர் நல்லா இறங்கும். இப்போ இந்த ஜென்சால் இன்ஜினியரிங் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா பிக் நெகட்டிவ் நியூஸு, நம்பர்ஸ் வந்து டி ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, பணத்தை வாங்கி மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தோடனே ஸ்டாக் ப்ரைஸ் தௌசண்ட் மேலேருந்து போனஸ் கொடுத்து தௌசண்ட் மேலேருந்து அது கிராஷ் ஆகி ஹண்ட்ரட்ஸ்க்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு வந்து வித்தின் அ வீக்ஸ் நடந்தது. அண்ட் அது வரைக்கும் கம்பெனியில் வந்து பெரிய பெரிய தீபிகா படுகோன், எம்எஸ் தோனி எல்லாருமே என்டர் ஆயிருக்காங்க அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக ஏறிட்டே இருந்தது.
ம்
ஸோ பட் அவங்களையும் மீறி ஒரு ஃப்ராடு நடக்குதுன்னும் போது அந்த கம்பெனி ஸ்டாக் நல்லா இறங்குச்சு. ஸோ அதனால் நமக்கு டைம் கொடுத்து அனலைஸ் பண்ண டைம் இதுதான் இருக்கிற ரிஸ்க்கு Smallcap பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஸோ இந்த ரிஸ்க்கு பேர் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம அந்த ஒன் வீக் வந்து கொஞ்சம் ஒர்க்கில் பிஸி ஆகிட்டோம், டைட் ஆகிட்டோம், என்டர் பார்க்க டைம் இல்லை அப்படின்னா அதுக்குள்ளே பணம் போயிருக்கும். ஸோ இதுதான் இருக்கிற ரிஸ்க்கு. ஸோ நீங்கள் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பட் லார்ஜ் அண்ட் மிட்டில் மேஜ் மேஜர் ஃபோக்கஸ் வச்சுட்டு ஸ்மால் கேப்பில் உங்களால் எவ்வளோ அனலைஸ் பண்ண முடியும், டைம் கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு டேட்டா இருக்குது அப்படின்னா தென் என்டர் ஆகுதுன்னு சொல்லுவோம்.
இப்போ நம்ம ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்னா அதுல இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரால தெரிஞ்சுக்க முடியுமா? அதை பொறுத்து அவங்களோட டெசிஷன்ஸ் எடுக்கலாமா?
ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்கலாம்.
ஓகே
ஒரு அதே மாதிரி அவங்க வந்து எப்போ எக்ஸிட் ஆகுறாங்கன்னு தெரியாது.
ஓகே
இப்போ டக்குன்னு ஒரு ஆஃப்லோடிங் நம் பெரிய நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஆஃப்லோட் பண்ணும்போது ஷேர் ப்ரைஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொன்று, ஸ்மால் கேப்பில் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோட பார்ட்டிசிபேஷன் ரொம்பவே கம்மி.
ம்
அது ஃபாரினாக இருந்தால், டேரெக்டாக இருந்தாலும் because of mutual funds இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப few mutual funds will take exposure, ஒரு few thousand shares, few lakh shares. ஏன்னா ரிட்டர்ன்ஸ் வந்தால் மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் வரும், லாஸ் வந்தாலும் மிகப்பெரிய லாஸ். அதனால் exposure one percent, point five percent, point two percent கூட எக்ஸ்போஷர் எடுத்திருப்பாங்க. பட் ஆனால் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்னு எப்பயுமே நீங்கள் எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் அந்த இடி மணி அந்த மாதிரி இடத்துல சைட்டில் பார்க்கலாம். ஸோ அந்த சைட்ஸில் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தாராளமாக பார்க்கலாம். ப்ரமோட்டர் பிளெட்ஜ் பண்ணாலும் சரி, அதே மாதிரி இந்த இந்த மாதிரி எதாவது நடந்தாலும் பார்க்க முடியும்.
ஓவராலாக ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரோட போர்ட்ஃபோலியோவில் இந்த ஸ்மால் கேப்க்குன்னு அவங்க எவ்வளோ எக்ஸ்போஷர் தரலாம், அதுலேயும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லை ஸ்டாக்ஸ் அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணி இதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ எக்ஸ்போஷர்ஸ் தரலாம் சார்?
Smallcap ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்குது. ரிட்டர்ன்ஸ் ஆசைப்படாமல் இப்போ நீங்கள் ஒரு ரூபா போட்டு பத்து ரூபா வருதுன்னு யோசிக்காமல் ஒரு ரூபா போட்டு அட்லீஸ்ட் ஒரு மூணு ரூபா வந்தாலும் கண்டிப்பாக வரும்னு ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே
அந்த மாதிரி இடத்துல போடுறது நல்லதுன்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் பார்க்க முடியலன்னா ஒரு ரூபான்றது ப சுத்தமாக லாஸ், பத்து ரூபாயும் போச்சு. ஸோ பத்து ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஒரு ரூபாயும் போச்சு, அதை விட நெகட்டிவ்ல போச்சுன்னா கஷ்டம். ஸோ அதனால் நம்பிக்கையான இடத்துல லார்ஜ் கேப் மாதிரியோ ஃப்ளெக்ஸி கேப் மாதிரியோ போட்டிங்கன்னா அங்கேயும் Smallcap எக்ஸ்போஷர்ஸ் வரும் twenty five percent.
okay
Flexi கேப்பில் மார்க்கெட் கண்டிஷனை பேஸ் பண்ணி twenty five to fifty percent வரைக்கும் Smallcap போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த டைவர்சிஃபிகேஷன் ரூட்டில் நீங்கள் Smallcap போகலாம், அது ஒரு நல்ல option. Multi ஸ்மா multi and flexi cap funds. So ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு அதிகமாகும்.
ஓகே
Smallcap mutual ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் கோல்ஸ் பேஸ் பண்ணி லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு Smallcap exposure எடுத்துக்கலாம்.
ம்
Say retirement planning, children's education, children's marriage, இந்த மூணு ஃபைனான்ஷியல் கோலுக்கும் மேபி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் Smallcap போகலாம். அகெயின் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, அந்த ஃபினான்ஷியல் கோல் முடிகிற வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா Smallcap லாங் டேர்ம் கோல்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் வந்து அக்ரெசிவாக சொல்கிறேன். ஸோ சில பேர் இன்னும் கம்மியாக கூட சொல்லுவாங்க.
okay
இல்லை நீங்கள் டைரெக்டாக Smallcap mutual fund இல்லாட்டியும் மல்டி கேப் ஃப்ளெக்ஸி கேப்பில் ஃபுல் எக்ஸ்போஷர் தானாகவே வந்துட போகுது. ஸோ அது வந்து இந்த லாங் டேர்ம் ஃபைனான்ஷியல் கோல்ஸ்க்கு எக்ஸ்போஷராக எடுத்துக்கலாம். Smallcap ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து அவசரப்பட்டு போடாமல் லார்ஜ் அண்ட் மிட்லேயே எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
okay
எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு எதுவுமே ரூல்ஸ்லாம் கிடையாது. ஸோ இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு time you can be relaxed. ஒரு பெரிய லார்ஜ் கேப் கம்பெனி எக்ஸ்போஷர் எடுத்தீங்கன்னா குறைஞ்சாலும் வெயிட் பண்ணலாம். ஸோ பயம் இல்லை.
okay
சரி, விற்றாலும் கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிலிட்டியோடோ இல்லை மா ஒரு மார்ஜினலாக ப்ராஃபிட்டில் விற்றுடலாம். பட் ஸ்மால் கேப்பில் லாஸ் ஆச்சுன்னா பெரிய லாஸாக இருக்கும். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் டைரக்ட் ஈக்விட்டியில் ஸ்மால் எடுக்க எடுக்க வேணான்னு சொல்லுவேன், unless and until you are so much confident about that particular company.
okay thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.